எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இதோ வரேன் ஒரு நிமிஷம். இந்த வீடியோவில் எனக்கு இதோ வர ஒரு நிமிஷம் வர எனக்கு செம்ம கோல்ட் ஆகிடுச்சு. இன்னொன்று வந்துட்டு எங்கள் அம்மா கிட்ட நான் ஒரு சில பல கொஸ்டின்லாம் கேட்கணும். அது எல்லாமே உண்மையாக மட்டும்தான், ட்ரூ மட்டும்தான். வாங்க போய் கேட்கலாம். ட்ரூத் ஆர் டேர் மாதிரி. மாமா
ம்.
மா
ஆம்லேட்டு.
ஹாய். இது வந்து ட்ரூத் ஆர் டேர், சரியா?
அப்படின்னா
ட்ரூத்னா வந்துட்டு உண்மையை சொல்லணும், டேர்னா நான் சொல்கிறத அப்படியே செஞ்சிடணும்.
உண்மையை தான் பேசணுமா?
உண்மை மட்டும்தான் சொல்லணும்.
நான் எப்பயுமே அப்படி தானே பேசுகிறேன். எப்பயுமே நான் உண்மையை தாங்க பேசுவேன்.
அதெல்லாம் ஓகே. இந்த இடத்துல வந்து என்னால் சொல்ல முடியாது அப்படின்னா நீ டேர் சொல்லிட்டேன்னா நான் சொல்கிறத நீ செஞ்சு தான் ஆகணும்.
சரி.
ஓகே, பண்ணலாமா?
ம்.
நான் ஒரு இடத்துல வச்சிடவா? அது ஃபிக்ஸடா இது வச்சுட்டா கரெக்டாக இருக்குமா? ஓகேவா?
எங்கே இருக்கு அம்மா சாலட்டு.
ஆ ஓகே. ஸோ பிரீத்தி, ஓகே, நான் மாட்டேன். இப்போ கொஷின் கேட்கவா? கோல்டு செம்ம கோல்டு ஆயிடுச்சு. அம்மா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நான் பிறந்ததுலேருந்து கேட்குறேன்.
ம். ம்.
நான் பிறந்ததுலேருந்து கேட்குறேன்.
இதெல்லாம் ஏன் பிறந்தேன்னு வேணா கேளு, பிறந்ததுலேருந்து மட்டும் கேட்காத.
சரி, கேட்குறேன். உண்மையாக ட்ரூத் ஆர் டேர்?
ம்.
நான் பிறந்ததுலேருந்து கேட்குறேன். Truth or dare?
சொல்லு.
Truth or dare?
நீ பிறந்ததுன்னா
Truth. நான் பிறந்ததுலேருந்து கேட்குறேன். ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
சொல்லு. ம்.
ஃபஸ்ட்டு நீ ட்ரூத் ஆர் டேர்ன்னு மட்டும் சொல்லு.
ஏய், அவ சொல்றது உனக்கு ஏதாவது புரியுதா?
இங்கே பாருங்க, நான் கொஸ்டின் வந்துட்டு எதுலேருந்து எடுத்து நான் சொல்லிட்டேன், சிலபஸ் சொல்லியாச்சு. இப்போ நீ ட்ரூத் சொல்கிறியா டேர் சொல்கிறியா அதான் நான் கேட்டேன்.
உனக்கு முட்டை வேணுமா வேணாமா? அதை சொல்லு ஃபஸ்ட்டு.
எனக்கு வேணும் வேணும். அம்மா, ட்ரூத் ஆர் டேர்?
போடவா?
ஆமாம்மா, போடுமா. ட்ரூத் ஆர் டேர் சொல்லுமா.
ட்ரூத்.
ட்ரூத். ஓகே. நான் பிறந்த அடுத்த செகண்ட் நீ என்ன நினச்சேன்?
பையன் நினச்சேன், ஆனால் பொண்ணாக வந்துருச்சேன்னு நினச்சேன்.
என்னோட கேரக்டரை பற்றி சொன்னேன்.
கேரக்டரா? பொண்ணாக இருக்குது, அது கண்டிப்பாக என் பேச்செல்லாம் கேட்டு நடந்துக்கும், என்னை வந்து புரிஞ்சு நடந்துக்கும். பையனாக இருந்தால் பெருசானா இல்லை.
இல்லை, நான்
நான் சொல்லிடுறேன், எனக்கு கொஞ்சம் பேசணும் ப்ளீஸ். நான் பேசணும். எங்க நான் பேசணுங்க, இந்த இடத்துல நான் பேசி ஆகணும். எனக்கான ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். ஏய், இதெல்லாம் நீ இது பிளான் பண்ணி உட்கார வச்சு நீட்டாக அம்மா ட்ரெஸ் எல்லாம் போட்டு சாரி கட்டி பூ வச்சு அப்படி அப்படி உட்காந்து பேசினா நல்லா இருந்திருக்கும். அதுக்கே உடம்பு சரியில்லை, எனக்கும் உடம்பு சரியில்லை.
இப்படிதான் இருக்கு.
பார்த்தா கோமாளி மாதிரி ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கோம். இதில் வேறு வீடியோ வேறு.
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. அம்மா,
பார்த்தீங்கன்னா அப்போ நான் நினச்சது என்னென்னா, ஃபஸ்ட்டு பையன் பையன் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா கரெக்டாக 9 மாதம் கரெக்டாக 10 நாளில் வந்து பிறந்துட்டா. நான் 9 மாதம் எனக்கு வந்து அவங்க டேட் கொடுத்துருந்தாங்க. அப்பயே நினச்சேன் நான், அது பையனாக தான் இருக்கும்னு தான் நினச்சேன் நான். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள்
அப்போ நான் குறை மாசத்துல பிறந்த
இல்லை இல்லை, 9 மாதம் முடிஞ்சு 10 நாளில் பிறந்தனால சரி. அதுக்கப்புறம் நான் அப்பயே நான் பையன் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா பொண்ணுன்னு சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்த அந்த கரெக்டாக அந்த ஒரு பெட்லலாம் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு முன்னாடி நிறைய பேர் அங்கே அட்மிட் ஆகியிருந்தாங்க.
அச்சோ,
அவள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தா.
கவர்மெண்ட்
எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 4-5 பேர்லாம் இருந்தாங்க. ஆனால் நான் தான் போய் ஃபஸ்ட்டாக குழந்தை பெற்றுட்டு வந்தேன். கரெக்டாக 12:26க்கு நைட்டு.
நைட்டு.
அது ஒரு பெரிய கதை இருக்குது. அதை நான் நெக்ஸ்ட்டு நான் கண்டிப்பாக ஒரு பெரிய விலாகாகவே எடுத்து போடுறோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நினச்சது என்னென்னா, என் பொண்ணுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே இருந்த குழந்தைகள்லேயே வந்துட்டு மற்றவங்க குழந்தைய பார்க்க வந்தவங்களாம் வந்துட்டு இவளை தான் பார்த்துட்டு போனாங்க. ஒரு அம்மாலாம் கேட்டாங்க, எங்களுக்கு ரெண்டுமே பையன்மா, வேணா ஒரு இன்னொரு குழந்தையும் பையனாக போயிடுச்சு, இந்த பொண்ணை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அன்றைக்கே கொடுத்துருக்கணும், தப்பு பண்ணிட்டே.
அவன் ஏன் இப்படிலாம் சொல்கிற? சீரியஸாக அப்படிதான் நினச்சியா?
Comedy comedy comedy.
சரி, அவகிட்ட என்ன சொன்ன?
இல்லைங்க, எவ்வளோ கோடி கொடுத்தாலும் எனக்கு இந்த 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 பொண்ணு எனக்கு வேணும்ன்ட்டேன்.
இப்பயும் அதே மாதிரி தானவா? சீரியஸாக கேட்டேன், சீரியஸாக கேட்டேன்,
அப்பப்போ அப்படிலாம் யோசிப்பாம கொடுத்துருக்கலாமோன்னு யோசித்தேன்.
சீரியஸாக கேட்டோமா?
சீரியஸாக தான், உண்மைதான். அப்பப்போ என்னை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. என்னைய நல்லா பார்த்துக்கணுமா இல்லையா? அம்மா பார்த்துக்கணுமா இல்லையா? கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல.
இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுமா, நான் வளர்ந்து பெருசாகணுமோ நல்ல ராணி மாதிரி.
ஏய் இங்கே வேறு இந்த கஷ்டப்படும் போது எவனுமே நிற்க மாட்டான். எல்லாம் முடிச்சு போனதுக்கப்புறம் வந்து நிற்பானுங்க. அந்த மாதிரி இருக்கும் உங்க கதை. ஓடி போயிடும்.
இல்லை, அப்படிலாம் இல்லை. இப்போ யாருக்காண்டி கஷ்டப்படுறேன்? எனக்காண்டி. சரி, அடுத்த கொஸ்டின் போலாம்.
அந்த இல்லை இல்லை இல்லை, நான் பேசணும், நான் பேசணுங்க. எங்க நான் பேசணும், எங்க நான் பேசணுங்க.
அடுத்த கொஸ்டின் போலாம்.
நான் இப்போ நான் கண்டிப்பாக பேசிதான் ஆகணும். நான் டென்ஷனாக இருக்கேன் நான். அது என்ன வந்து பின்னாடி நான் பார்த்துக்கிறேன், பின்னாடி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நீ என்ன பண்ணுற அதை சொல்லு எனக்கு.
சரி, பார்த்துக்கிறேன். ஓகே, செகண்ட் கொஸ்டின் கேட்கவா?
அப்படியே பேச்ச மாத்திரம் பார்த்தீங்களா? இதில் இப்போ யாருக்கு தோசை அவளுக்கு தான் விழுகும். என்ன வேணால் கேளுங்க, நான் பதில் நான் சொல்கிறேன். பேசுப்பா. நெக்ஸ்ட்டு, அடுத்தது அடுத்தது
ஏய் கேர்ள்,
நெக்ஸ்ட்டு போ, நெக்ஸ்ட்டு போன்னு சொன்னேன். இப்போ அவளாக தான் வந்தா. இப்போ நான் எனக்கு இதில் எனக்கு இந்த வீடியோ வரப்போகுது, எனக்கு எதுவுமே எனக்கு தெரியாது. எனக்கு நான் பாருங்க எவ்வளோ மொக்கையாக நின்றுட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இப்போ இவளே தான் வந்தால் எனக்கு திருப்பி இந்த வீடியோ இந்த விளாக் பார்த்தீங்கன்னா முடிகிற வரைக்கும் இவ இப்படியே நிற்கணும். சொல்லிடுங்க, சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க எல்லாரும். பேசு. நெக்ஸ்ட்டு
நீ தான் கேட்கணும், நான் எப்படி கேட்கணும்?
நான் எனக்கு இதில் நீ கேளு, அம்மா பதில் சொல்.
நீ தான்மா கேட்கணும்.
இல்லைப்பா, நீ கேளுப்பா, உனக்குள்ள இருக்கிற ஆதங்கத்தெல்லாம் நீ கொட்டுப்பா, நீ கொட்டு கக்குப்பா. நான் சொல்கிறேன் உனக்கு பதில்.
எனக்கு எந்த ஆதங்கமும் இல்லை.
ஸோ பேசு வைசு, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நீ பேசு.
சரி, இந்த எடிட்டிங் நீ திரும்ப பாட்டை போட்டு கொடுக்க மாட்டேன்ல?
இது நானே தான் பண்ணுவேன், நீ சொல்லு மொதல், டென்ஷன் பண்ணாம.
அப்போ ஓகே, மூஞ்சி நல்லா தான் இருக்கும்.
Okay, next.
நெக்ஸ்ட்.
நல்லா இருக்கு இந்த டாபிக்ஸ், அதனால தான் விட மனசு இல்லை.
டேர் அடிக்கடி சொல்லணும்.
சரி ஓகே, எனக்கு என்ன தெரியுது? எங்க பொய் தானே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா.
ஓகே.
என்ன தெரியுதோ அதை சொல்லு.
ஃப்ரிட்ஜில் பற்றி. ஒரு நாள் நான் குழந்தையா இருக்கும் போது எங்கேயோ போய் ஒளிஞ்சு மாட்டி அந்த மாதிரி ஏதோ அனுபவம் இருக்கிறதா எனக்கே இன்னைக்கு கனவுல வந்துச்சு.
உனக்கு தெரியாதப்பவா?
எனக்கு ஏதோ எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டேன் அந்த மாதிரி.
இல்லை நீ இல்லைடா, குழந்தையில நீ வந்து குழந்தையில ஒரு பெரிய சம்பவமே இருக்கு, நான் சொல்கிறேன்.
குழந்தையில எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டே நீ அலற. இருக்கா இருக்கா?
இருக்கு,
ஏய் எனக்கே தெரியாது, இன்னைக்கு கனவுல வந்துச்சு. சொல்லு.
அது அவளுக்கே தெரியாதா? நான் சொல்கிறேன். பசிக்குது, வா உட்காந்துக்கலாம்.
ஓகே சொல்லுமா. மடக்கி வேற போட்டுட்டேங்க. எனக்கு மடக்கி போட்டாலே பிடிக்காது.
என்னன்னு நேரம் வை, கொஞ்சம் இல்லாட்டி போவோம். அந்த பக்கம் மொபைல் ஓரமாக வச்சு.
ஓகே இதெல்லாம் கட் பண்ணி பிளா பிளா பிளா. ஆ ஸ்டார்ட்.
குழந்தையில பார்த்தீங்கன்னா வயசு வந்து அது ரொம்ப துரு துரு துருன்னு இருக்கும். நான் வந்து தூங்கிட்டே வச்சுக்கோங்களேன், கட்டையை கொண்டு காலையிலே அடிச்சிருவேன். அந்த எங்கள் வீட்டில் ஒரு சப்பாத்தி கட்டை இருக்குங்க.
எந்த கட்டைன்னு காட்டுறேன்?
இவன் முன்னாடி யாருமே தூங்கக்கூடாது.
இந்த கட்டை தான்.
சேம் இதுதான். நான் இவன் முன்னாடி யாருமே தூங்கக்கூடாது. தூங்கிட்டாங்கன்னா அவ்வளோதான், நான் பயந்து பயந்து தூங்குவேன்.
போட்டு தாக்கு.
காலையிலேருந்து அவ்வளோ வேலை பார்த்துட்டு இந்த பிள்ளை தூங்கும் போது தான் கொஞ்ச நேரம் தூங்குவேன். டக்குன்னு எஞ்சிருவாளாட்டிருக்கு, தெரியாது. நேராக போய் நேராக சமையலுக்குள்ள போயிட்டு நடந்து தவழ்ந்துட்டே போய் கட்டையை எடுத்து வந்து காலிலே போட்டுரும் அந்த பிள்ளை. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நான் உள்ள சமையலுக்குள்ள வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைய காணோம். எங்கள் ஸ்டெப்பு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஸ்டெப்பு கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இந்த மேடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து எப்படியும் இறங்கியிருக்கா. இறங்கி அந்த ஒரு ட்ராவ் இருக்குது தெரியுமா வெளியே, நம்ம கூட அந்த ஒரு லைன் வீட்டில் இருந்து தெரியுமா, ஒரு 10 வீடு,
ஆமாம் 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 ஆமாம். எது ராஜா மாமா, ராஜேஷ் மாமா கம்பெனியா?
அந்த ஒரு ஜேபி ஜெயபிரகாஷ் அவங்களோட ஏரியா.
ஐயோ. ஆ அவர்தான் அவர்தான்.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் வச்சுருப்பாங்க. நம்ம அந்த ஒரு பெரிய பெரிய டேபிளில் உட்காந்து எழுதுவோம் தெரியுங்களா? அப்போ நான் அதில் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அது கீழே ட்ராவ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அவங்க வந்து ஃபைல்ஸ்லாம் அடுக்கி வைக்கிற மாதிரி. ஆனால் அந்த ட்ரா சும்மா தான் கிடந்துச்சு. மேடம் போய் அதை திறந்து உள்ளே போய் உட்காந்துக்கிட்டா. அது 10 வீடு லைன் வீடுங்களா, லைனாக இருக்கும். நான் போய் ஒவ்வொரு வீட்லேயும் நான் போய் கேட்டு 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 லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு அவங்க வந்து திரும்பி பார்த்து புள்ளையே காணோன்னு பார்க்குறேன். நேராக அந்த நெட்டுக்காக பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரே லைனாக போய் ஃபுல்லாக தேடிட்டு அங்கே நின்று இப்படி திரும்பி புள்ளையே காணோமே இப்படி பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா அந்த ட்ராவுக்குள்ள இப்படி உட்காந்து இப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்குது. எனக்கு அது திட்டுறதா கொஞ்சுறதா அது அழகா இருந்துச்சு. அப்போல்லாம் என்கிட்ட மொபைல் இல்லை, அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கலாம், அழகா வீடியோஸ்லாம் எடுத்து வச்சிருக்கலாம். அப்போல்லாம் எனக்கு அந்த குடுப்பனை கிடைக்கல. எங்கள் பாப்பா ஃபோட்டோஸ்லாம் அதிகமாக குழந்தையில எடுத்த ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போ இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் நிறையா இருக்குது, வீடியோஸும் நிறையா இருக்குது. ஸோ இதுதான் என்னோட.
ஓ அப்படி போய் மாட்டினா அழகா அப்படி.
ஆமாம்,
குழந்தையில நான் அழகா இருப்பேன். இப்போதான் எருமை பெருச்சாளி போட்ட குட்டி மாதிரி ஆகி போயிட்டேன்.
பேச்சு வாக்கில் என்ன பெருச்சாளுங்கிறியா?
இல்லைப்பா, தத்துவம் சொல்ல. ஓகே, அதெல்லாம் விடுங்க. அப்புறம் என்னால் உனக்கு ஏதோ பிரச்சனை வந்திருக்கா குழந்தையில? பக்கத்து வீடு, எதிர் வீடு, பக்கத்து குழந்தையில குழந்தையில்.
டெய்லியுமே பிரச்சனையாக தான் இருக்குது. இது என்னது? குழந்தையிலையா வந்திருக்கு. குழந்தையிலேருந்து இப்போ பெரிய பெரிய பொண்ணா வரைக்குமே பிரச்சனை நிறையா வந்துட்டு தான் இருக்குது. அதில் இவங்க கேட்ட அந்த குழந்தை பிரச்சனை சொல்லிட்டுங்களா, இதனால் நான் அடியும் வாங்கியிருக்கேன் வீட்டில்.
எனக்கு தெரியும்.
இவனால தான் நான் அதிகமாக அடியே இவனால் மட்டும்தான் நான் வாங்குவேன்.
மார்க்கு
நான் இவளுக்கு இங்கே நெத்தியில் பார்த்தீங்களா, இங்கே தழும்பு. குழந்தையிலே வந்து 3 தையல் போட்டிருக்கு.
மார்க்கு தான்
குழந்தையில எத்தனை மாதங்கிறீங்க?
பிச்சு போட்டேன். ஓ,
11 மாதத்துலேயே வந்து 3 தையல். அப்படியே தையல் போட்டோன்னே பிச்சு வீசிட்டான். உயிரே போயிட்டு எனக்கு. திருப்பி போயிட்டு அதை திருப்பி அந்த இதெல்லாம் போட்டு ஒட்ட வச்சாங்க. என்ன பண்ணிட்டாங்க மேடம் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு சைக்கிள் பிடிச்சிப்பாங்க. இவங்க நாங்கள் சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டா தான் இவங்களுக்கு வயிற்றுல சோறு இறங்கும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க, இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கையில் மொபைல் இருந்தால் தானே, இவங்க கையில் அப்போயே வந்து சைக்கிள் ஏதாவது இப்படி பிடிச்சிக்கணும்.
சைக்கிள் சைக்கிள் இப்போ வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து இப்போ ஒரு சைக்கிள் இருக்குது.
அந்த சைக்கிளை சும்மா இப்படியே சுற்றிட்டே இருப்பாங்க. எனக்கு பயம்.
நான் ரொம்ப அடம்பிடிச்சி வாங்கின சைக்கிள். இப்போ அது காயலாங்கடைக்கு நானே போட போகிறேன். எங்கள் அம்மா இன்னும் ரிப்பேர் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க.
நான் பேசட்டுமா? நீ வேணா பேசுறியா?
சரி நீ பேசுங்க.
நீ வேணா பேசுறேன்னா சொல்லு, நான் வேணா உட்காந்துக்கிறேன். நீ பேசு.
இல்லை, நான் பேச பார்க்க மாட்டாங்க, அதான் ஒன்று உட்கார வச்சு பேசு பேசு.
ஓடிடுவேன்.
கட் பண்ணிடு. சரி சொல்லு.
அங்கே ஆட்டது பாப்பா, மொபைல் கீழே விழுந்துரும் பாப்பா.
நான் இங்கே இருக்கேம்மா. இங்கே பாரு, பத்தடி தள்ளி நிற்கிறேன்.
பார்த்தீங்கன்னா அவள் போய் அந்த சைக்கிள் பிடிச்சி நின்றுட்டு இருந்தாளுங்களா. நான் சாப்பாடு தட்டில் போட்டுட்டு நான் எப்படி நான் பிடிச்சிப்பேன். நான் வந்து அந்த அந்த சைக்கிள் லாக் போட்டு வச்சுருவேன். இப்படியும்பா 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 இப்படியே பிடிச்சி நின்றுட்டே இருந்தவ ஒரு அம்மா வந்து அப்போ தான் வந்து நின்று பேசிக்கிட்டு இப்படி திரும்பதுக்குள்ளே பிடிச்சி மேலே இழுத்து போட்டா சைக்கிளை. இழுத்து போட்டதில் அதில் ஒரு கம்பி, அந்த ஒரு லாக் இருக்கு தெரியுங்களா, அந்த லாக்கு பதிலாக ஒரு கம்பி மாதிரி நீட்டிகிட்டு இருந்துச்சு. அந்த கம்பி பிடிச்சி இழுத்து விட்டு இந்த இடமே பேந்துருச்சு.
அம்மா போடு போல.
நல்ல வேளை கண்ணு இல்லைங்க, புருவத்துக்கு இங்கே. எங்கள் வீட்டில் வந்து என்ன எதுனே கேட்காம என்னை அடி குழந்தை கட்டிட்டான் என்னைய. அது கூட சரி, இதுக்கு மேலே பாசத்தில் தான் அதெல்லாம் அக்செப்ட்டு. நேராக போயிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு 3 தையல் போட்டு, நீங்களாம் என்ன பிள்ளைய பார்த்துக்கிறெல்லாம் கேட்டு, நானாக இவளை போய் வேணும் இழுத்து போட சொன்னேன், நானாக இழுத்து மேலே தள்ளி விட்டேன். நான் இதுங்க பண்ணுறதுக்குள்ளலாம் வீட்டில் நாங்கள் அடி வாங்கி தொலைகிறது. நெக்ஸ்ட்டு
ஓகே. என்னால் ஏதோ நான் யார்கிட்டயோ குழந்தையில இருக்கும்போது எதையோ போட்டு அடித்து, என்னோட பெரிய பொண்ணு ஏதோ அடித்து அந்த மாதிரி ஏதோ சிலது
அதை நான் உன்னை தான் கேட்கணும்.
இருக்கா?
உன்னோட பெரிய பொண்ணை நீ அடிச்சேன்னா அது என்னை தான் அடிச்சிருப்ப.
ஆஹா, ஐ மீன் நான் படிக்கிறப்ப அந்த மாதிரி சப்பாத்தி கட்டை நான் வந்துட்டு இந்த இடத்துல வைக்கணும்.
வா வெளியே வா.
இந்த இடத்துல வச்சிருவேன்.
என்ன போய் உட்காந்துட்டேன்.
இங்கே வா, உட்காரு.
என் முகரே ரெட்டிஷாக இருக்கு.
படிக்கட்டில் உட்காந்துக்கலாம், படிக்கட்டில் உட்காந்து. நீ இப்படி உட்காரு, நான் இங்கே உட்காந்துக்கிறேன். எப்படி போ, சேர் எடுத்து உட்காந்துக்கிறேன். அந்த பேபி சேர்.
பேபி சேர் இல்லையே நம்ம வீட்டில். பேபி சேர் எங்கே இருக்குது?
ஓகே.
இப்போ நான் அதை எங்கே வைப்பேன்?
இல்லை சாமி, இப்படி இப்படி வையேன். அப்படி வச்சுக்கோ, அப்படி வச்சுக்கோ. ம்.
நான் ஏதோ பெரிய பொண்ணு அடித்து, ஐ மீன் ஏதோ தூக்கி போட்டு பவுன்சர் ஆகி அந்த பொண்ணு அழுது அந்த மாதிரி ஏதோ ஆர்ப்பாட்டம்.
குழந்தையிலையா? அப்படி எதுவும் இல்லை. மாற்றி மாற்றி சண்டை போட்டிருக்க, மற்றபடி அடிச்சதெல்லாம் கிடையாது.
அந்த சண்டே சொல்லு.
ம்.
ம்.
சண்டையா? ஸ்கூல்லையா வீட்டு பக்கத்துலையா?
தெரியலையே.
வீட்டு பக்கத்துல ஏதாவது சண்டை போட்டிருப்பான். ம்.
அந்த சண்டே எப்படி இருக்கும்?
தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை.
வசுந்தரா அக்காவை அடிச்சிருக்கேன் தெரியுமா? ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் குழந்தைங்க தின்னு.
அதான் அதை சொல்லு. ஆ ஆ
தெரியலையே, எனக்கு ஞாபகம் இல்லை, அவளுக்கு இருக்கான்னு தெரியல. அடிச்சு அவளுக்கு தான் தெரியும். அடிச்சது சொல்லு.
வசுந்தரா அக்காவை அடிச்சு.
எனக்கு தெரிஞ்சு குழந்தையில அந்த மாதிரி இல்லை. சொல்லு, வேற என்ன?
எனக்கு பேர் வைக்கும் போது ஏதோ யோசிச்சிருக்கியா?
ஆ.
என்னென்ன பேர்?
எங்கள் பாப்பா வந்து பிறந்தப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு வைஷாலின்னு பேர் வைக்கணும்னு ரொம்ப ரொம்ப எனக்கு ஆசை. எனக்கு கீர்த்தி, வைஷாலி இதெல்லாம் அவளுக்கு கொடுத்த நேமோட ஃபஸ்ட் எழுத்து. அப்போ பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து அவங்க வந்துட்டு வந்து பார்த்துட்டு போனதோட சரி, அதுக்கப்புறம் பாப்பா பார்க்க வரவே இல்லை ஒரு 3 மாதம். எனக்கு அந்த ஒரு கோவத்தில் இருந்தேன் நான். ஆனால் நான் பாப்பாவுக்கு பேர் வைக்க போகும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா நான் அது இப்போது நான் வைஷ்ணவின்ற ஒரு நேமும் மைண்டில் வச்சுட்டே இருந்தேன். கீர்த்தின்ற பேரும் மைண்ட் செட்டில் ஓடிட்டு இருந்துச்சு. கானஸ்ரீ ஸ்ரீ கீர்த்தின்னு சொல்லிட்டு வச்சுட்டு ஓடிட்டே இருந்ததுங்காட்டி டக்குன்னு அவங்க ஃபோன் பண்ணி கீர்த்தின்ற பேரை வை அப்படின்னு சொன்னாங்க.
கானஸ்ரீ நல்லா இருந்துச்சு.
எல்லா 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 கஷ்டமும் நான் படுவேன், இப்போ இதில் வந்து உன் பேர் நீ வந்து சொல்கிற பேர் நான் வைக்கணுமான்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு வைஷ்ணவின்னு பேர் வச்சேன்.
இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் என் பேரில் விளையாண்டிங்கன்னு தெரியல. ஓகே, அதுக்கடுத்து இது அம்மா போதும், என்னால் முடியல, சுத்தமாக மாதிரி இருக்கு.
ஏ வாங்க
மூக்கெல்லாம் மூஞ்சிலாம் போட்டு இப்படி கசக்கி புழிஞ்சிடணும் போல ஃபீல் பண்ணுறேன்னா.
வாங்கண்ணா.
ஓகே, அதுக்கடுத்து
சரி, நான் அவன் கேட்குறேன். அம்மா வந்து கோவப்படுறா, அவள் கோவம் நியாயமானதா?
இதுக்கு எதுக்காண்டி வந்து எங்கள் அம்மா கோவப்பட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். இது நியாயமா என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஜூஸ் கேட்டேன் வரும்போது, அதாவது நான் வந்து ஐஸ் இல்லாமல் ஒரு ஜூஸ், அதாவது ஒரு எப்படி ஆரஞ்சு ஜூஸ் அந்த மாதிரி நான் கேட்டேன்.
ஓகே, அம்மா வந்துட்டு வந்துட்டாங்க. அந்த கடையை ஏதோ குறை சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு நேற்று எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி, நான் வந்து நேற்று 2 ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு ஒரு ஆண்டி வந்திருந்தாங்க வேலை பார்க்குறதுக்கு. அந்த ஆண்டிக்கு என்னோடய ஐஸ்கிரீம் மேடம் பிடிக்குது வந்துட்டாங்க. அப்போ வந்து நான் காண்டாயிட்டேன், என்னோடய ஐஸ்கிரீம் எப்படி வாங்கலாம் அப்படின்னு. நான் 3 கேக் வாங்கிட்டு வந்தேன். ஆளுக்கு ஒவ்வொன்றுன்னு கொடுத்துருப்பேன். என்னோடய ஐஸ்கிரீம் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், முறைச்சிட்டேன், நீ நாளைக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். அதனால் எங்கள் அம்மா சொன்னேன். எங்கள் அம்மா அப்பா ஆரம்பிச்சாங்க.
அங்கே போயிட்டு
வீட்டுக்கு வரும்போது தான் முடித்தாங்க.
இப்போ நான் சொல்லிட்டா, இப்போ நான் பேசட்டுங்களா? இதில் கரெக்டாக நியாயமாக தப்பான்றது நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு போய் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வாங்க.
ஒரே நிமிஷமா வரேன் சொன்னான்.
ம்
ஒரே நிமிஷமா வரேன்.
இப்போ ஒரு விஷயம், ஆல்ரெடி அவளுக்கு சளி பிடிச்சிருக்கு. கடைக்கு போனாலும் அவளுக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் ஏதாவது வாங்கிட்டு தான், அவளுக்கு ஏதாவது வேணுங்கிறத வாங்கிட்டு தான் வருவாள். ஒரு 50 ரூபாய்க்கு அங்கே காலி பண்ண வரமாட்டாள். ஆனால் நேற்று வரும்போது பார்த்தீங்கன்னா 2 ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தால் அவள் வந்து சாப்பிட்றதுக்கு ஏதோ ஏதோ அது பேர் என்ன, நபால் டீன்னு சொல்லிட்டு ஏதோ 3 ஏதோ வாங்கிட்டு அதில் வந்து ஒரு 3 கேக் வாங்கிட்டு வந்தா.
நபாட்டி இல்லை, ப்ரௌனி.
ஓகே, நேற்று ஒரு அக்கா வீட்டில் வந்து நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு அக்கா வந்திருந்தாங்க வீட்டுக்கு. அப்போ இவ வரும்போது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் 2 வச்சுருந்தா. இவளுக்கு ஆல்ரெடி சளி பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இவ நான் என்ன சொன்னேன், வயசும் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சேர்த்து வாங்கி 2 தான் வாங்கிட்டு வந்தேன். 2 அவங்களுக்கு ஒன்று சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல வயசுன்னு நான் சொன்னேன்.
மறந்துட்டேன் நான். ஆனால் 3 கேக் வாங்கிட்டு வந்தேன்.
நான் என்ன சொன்னேன்னா, அவங்களுக்கு ஒன்று கொடுத்துருன்னு சொன்னேன், கொடுக்க மாட்டேன்னு சொன்னான். எனக்கு கேட்டதுக்கு நீ வேணா அதை வேணா கொடுன்னு சொன்னான். அப்புறம் ஆல்ரெடி உனக்கு சளி பிடிச்சிருக்கு, அப்போ உனக்கு வேண்டாம், அம்மா கொஞ்சம் ரெடி ஆகட்டும், நான் வெளியே போனால் உனக்கு இதை விட உனக்கு 2 உனக்கு வாங்கி தர மாட்டேனா, 2 3 கூட வாங்கி கொடுத்துட்றேன், இப்போ அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்று கொடுத்துருன்னு சொன்னது ஒரு தப்பாங்க.
வாங்கி தருவேன். கேக் வந்து
அதில் அன்னைக்கு இப்போ அதை வச்சுட்டு முறை முறைன்னு முறைக்கிறா. இது தப்பா தப்பு இல்லையா சொல்லி இப்போ பதில் பேசு,
அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. தப்பு தான், தப்பு தான், கண்டுக்காதீங்க, நான் மாற்றிக்கிறேன் ரொம்ப.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, அப்புறம்
இனிமேல் இவ என்ன பண்ணாலும் வந்து நான் உங்ககிட்ட சொல்லுவேன், அது தப்பா சரியானது நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு புரியல.
ஆமாம்,
சரி ஓகே, இவங்க கிட்ட நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி நான் மீறி பேசி அடி வாங்கியிருக்கேனா?
அடிச்செல்லாம் கிடையாது, திட்டியிருப்பேன். யார் கூடனா திருவண்ணா சி அப்படிலாம் அண்ணங்கிட்ட வந்து பேசக்கூடாது சொல்லியிருக்க மாட்டேன். இந்த டைம் பேசாத, வெயிட் பண்ணு, நான் உனக்கு சொல்கிறேன், நீ அப்புறம் பண்ணுன்னு சொன்னோம்னா வேணும்னே பார்த்தீங்கன்னா அவங்க முன்னே டக்கு டக்குன்னு கால் பண்ணிடுவா. நம்ம என்ன சொல்கிறோன்னா, நான் பேசணும்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா நீ ஏதோ வீடியோ பார்த்து ஏதோ நினச்சிக்காத, அதெல்லாம் கிடையாது. நான் வந்து இப்போதைக்கு
இல்லை, அந்த மனுஷன் வந்து நேற்று என்கிட்ட இதை சொன்னார்.
கால் பண்ணாத. என்னென்ன இல்லை இல்லை, இது வந்து நான் பேச வேணாம்னு சொல்ல மாட்டேங்க. பேச நான் இப்போ வேண்டான்னு சொல்லுவேன் நான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இவளுடைய ஆமாம், இவ பார்த்தீங்கன்னா அவள் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருக்குங்க.
ஏன்னா அப்பதான் சண்டை போட்டிருப்பாங்க அண்ணனும் தங்கச்சியும்.
நம்ம அங்கே நம்ம திருப்பூரில் இருந்தப்போ அதுதான் பக்கத்து வீட்டில். நான் அந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி இவளுக்கும் அவளுக்கும் ஒரு ஆமாம் வேணாம், பேச வேணாம், அவங்க பேரில் வேணாம், சண்டை போட்டாங்க.
ஆ ஓகே.
திருப்பி நான் சொன்னேன், அப்போ திரும்ப திரும்ப போய் சண்டை போட்டு பெரியவங்களுக்குள்ளே கொண்டு வராதிங்க, உங்கள் சண்டையை உங்களோட முடிச்சுக்கோங்க நான் சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப போய் சேர்ந்துக்கிறது, அடிச்சுக்கிறது, பிடிச்சிக்கிறது, அப்போ ஏறதும் ஒப்பாரி வைக்கிறது, அப்போ டென்ஷன் ஆகுமா ஆகாதா? அதுக்கப்புறம் ஒரு டைம் நான் பேசவே பேசாதுன்னு சொல்லி வச்சு திரும்ப போய் பேசிட்டு வந்தால் அது கொஞ்சம் வேறு மாதிரி பிரச்சனை போச்சு. அன்னைக்கு அடி வாங்கினா, செமத்திக்கு வாங்கினான்.
சமத்திங் ஏப்பா அடி இடி மாதிரி வந்துச்சு.
தப்பு, ஆனால் தப்பு இவன் மேலே தான்.
ஓகே, இப்போ திருவாபாவா இல்லை திருப்பூரா? இப்போ திருவாபாட்டையா இல்லை திருப்பூர்கிட்டயா?
திரும்ப கிடையாது, திருப்பூர்
திருவா திருப்பூர். ஓகே. ஆ இப்போ வந்துட்டு யார்கிட்டயா நீ பேச போகிற அப்படின்னா இவளுக்கு அது பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சு நீ பண்ணியிருக்கியா? ஐ மீன் என்னோட ஏஜ் பர்சன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயா?
ஆமாம்,
இவளோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் போய் பேசினா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா எல்லாரையுமே தங்கம் வாடா தங்கம் சேர்றாம்மா அப்படின்வாங்க.
எல்லாரும் வந்து என்கிட்ட
என்ன வாடி போடி அப்படின்வாங்க. அதான் காண்டாகும் எனக்கு.
இது வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்க, இது நம்ம என்ன வேணா போட்டு மொத்தலாம், அடிக்கலாம், கொஞ்சலாம், எத்தி உதச்சி தூக்கி வெளியே வீசி காய போட்டு புளிஞ்சு எடுக்கலாம். அடுத்த பிள்ளைங்க பண்ண முடியுமா? எங்கே உரிமை இருக்கோ அங்கே தான் சண்டை போட முடியும்.
அப்போது சரி ஓகே. அது என் சின்ன வயசில் வந்துட்டு ஒரு தாட்டி கோயிலில் போயிட்டு இந்த சாமி திருடிட்டு வந்துட்டேன்னு சொல்லி ஒரு நாள் சூடு வச்சியா இல்லை அது நடிச்சியா?
சூடுல வைக்கலையா?
கால தழும்பாச்சு.
அது வந்து எதுக்கு நான் சொல்லிட்டா, அந்த பிரச்சனை வேற பிரச்சனை, அதை நான் அதுக்கு நான் சொல்கிறேன்.
சொல்லு, இப்போ சொல்லு.
அது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய டேங்க் இருக்கும். அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு விநாயகர் சிலை மாதிரி வச்சுருப்பாங்க. குட்டி குட்டி நிறையா சாமி சிலையெல்லாம் இருக்கும். நான் ஒரு டைம் சொல்லியுமே எனக்கு தெரியாமல் அங்கே உள்ள ஏதோ விநாயகரோட சிலை எடுத்துகிட்டு வந்துட்டான்.
சிவன் பார்வதி விநாயகர் மூணு பேர் இருப்பாங்க.
ஏதோ 3 சாமி எடுத்துகிட்டு வந்துட்டான், எனக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தான்.
ஆ
அப்போ குழந்தையில அப்போ வீட்டில் போட்டு அதை எப்படி நீ தெரியாமல் எடுக்கணுன்ட்டு அடிச்சிட்டேன். அது குழந்தையில பண்ணினதான். அதனால எனக்கு
ஏ திருப்பூர்லையா? ஆ அப்போ எனக்கு ஞாபகம் இல்லை.
கோயம்புத்தூரில் உனக்கு எப்போ சூடு வச்சேன்னு பாப்பா, நான் சூடு வைக்கணுக்காக வைக்க கிடையாது.
அது வச்சதில்லை, சீரியஸாக வச்சதில்லை. வைக்கிற மாதிரி வருவாங்க ஆக்ஷன் மாதிரி.
ஆமாம், ஆக்சன் தான் பண்ணுவேன். இது ஆக்சன் மேடம். ஆனால் எல்லா நேரம் இந்த ஆக்சன் இருக்குமான்னு தெரியாது.
வாய்ப்பு இல்லை. நான் இன்ன வரைக்கும் எங்கள் அம்மாட்ட ஒரே ஒரு விஷயம் வாங்கினது இல்லைன்னா செருப்படி வாங்கியிருக்கேனா? வாங்கியிருக்கேன்.
இந்த வீட்டில் தான் வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கா.
எதுக்கு?
ஒரு டைம் அது என்னை அவ வாய் ரொம்ப பேசிட்டாங்க.
அது வேற பிரச்சனை. வாய் பேசுவேன் அதிகமாக, அதனால செருப்படி வாங்கியிருக்கேன். எங்கள் அம்மாட்ட ஒன்னே ஒன்று வாங்கினது
அது தெரியாம போய் அடிச்சதுதாங்க. வேணும்னே
செருப்பு இப்படி மிஸ் ஆகி ஒரு தாட்டி போச்சு. இந்த அதே பேரு ஒரு செருப்பு மிஸ் ஆகி போயிடுச்சு. அதே பேரு என் மேல டப்புன்னு வந்து விழுந்துச்சு. அதுதான் ஒரு செருப்படி. எங்கள் அம்மா வந்து எனக்கு சூடு வச்சதே இல்லை. ஆமாம் தானே?
சொல்லிட்டேல.
ஆஹா, இனிமேல் வைக்க விட மாட்டேன்.
ஒட்ட மாட்டேன். நெக்ஸ்ட்டு. சரி, நான் சொல்லிட்டா, நான் கேட்கட்டா? இத்தனை ஸ்கூல் மாறினேன், இத்தனை ஸ்கூல் மாறினேன்னு சொல்லி புலம்புறேன். நான் அதோட கதை இன்னொரு நாள் சொல்கிறேன். மாறினேன்னு சொல்கிறேன்ல, யாருக்கா நீ மாறின? என்னால் மாறினியா?
My my my.
இதோட டாபிக் நெக்ஸ்ட்டு நான் கண்டிப்பாக பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து இப்போ இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம்.
இரு இரு, ஒரே ஒரு கொஸ்டின் இருக்கு, லாஸ்ட் கொஸ்டின்.
இல்லைடாப்பா, இருக்கட்டும், நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ என்னென்னா,
இது இந்த கொஸ்டின் நான் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சது. வைஷுவை இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு அவளை என்ஜாய் பண்ண வச்சுட்டு வரணும் அப்படின்னா எந்த இடம்?
இந்த இடத்துல நீங்கள் பதிவு பண்ணுறீங்க உங்களுடைய, பார்த்தீங்களா? இந்த இடத்துல நான் கூட்டிகிட்டு போய் உங்களை போய் என்ஜாய், உங்களை எங்கே போய் உங்களை நாங்கள் என்ஜாய் பண்ணி வைக்காம நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லு. உனக்கு எங்கே உனக்கு போகணும்?
ஃபோரமா ஃபோரம் போயிட்டு வந்துட்டேன்.
அங்கேயும் போயிட்டு வந்துட்டேன்.
ஆனால் அங்கே வந்துட்டு ஜபதி அவங்க வந்திருந்தாங்கல்ல, அவங்க போய் என்ஜாய் பண்ணும்போது நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
சொல்லு, உனக்கு எங்கே போகணும் அதை சொல்லு.
அதனால வந்துட்டு நான் எங்கேயோ விளையாடணும் அந்த மாதிரி ஒரு இடம் உங்களுக்கு ஏதோ யோசிச்சு வச்சுருக்கீங்களா?
சரி, ஏதோ பிளான் பண்ணிட்டு அதை நீயே சொல்லு, உன் வாயால் சொல்லு. எனக்கு தெரிஞ்சு நான் எங்கே போனாலும் அவள் நல்லா என்ஜாய் பண்ணுவாள்.
இல்லை இல்லை, எந்த பிளானும் இல்லை.
சாப்பிட்றதுன்னு எல்லாமே எதுலையுமே குறை இருக்காது.
நான் சாப்பாடு இப்படிலாம் சொல்கிறேன்.
எல்லாத்துலேயும் அவளுக்கு நல்லா என்ஜாய்மெண்ட்டு தான்.
நான் என்னென்ன எனக்கு வந்து என்னென்னலாம் பிடிக்கும் ஃபாஸ்ட் ஃபுட்டில்?
Chicken rice, pizza, burger.
Okay, கேஎஃப்சியில்
எனக்கு என்ன பிடிக்கும்? கேஎஃப்சியில் கேஎஃப்சி சிக்கனு, அப்புறம் அதில் பிரியாணியா, அவ்வளோதான்.
உனக்கு பிரியாணி பிடிக்கும்.
அம்மாவை புரிஞ்சு வச்சுக்கிட்டு
இது கேஎஃப்சியில் வந்துட்டு உனக்கு கேஎஃப்சி அவ்வளோக்கா உனக்கு நீ சாப்பிட மாட்ட. பீஸா பர்கரில் வந்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் பர்கர் பிடிக்கும்னு சொன்னேன். அப்புறமேட்டு உனக்கு பிடிச்ச கலர் எல்லோ. ராசிபுரத்தில் ஃபஸ்ட் டைம் இப்போ எல்லோட அந்த இடம் தான் ஞாபகம் வராங்க. யார்?
முடிச்சுக்கலாம்,
குட்டியா? அவங்க பேர் என்ன மறந்து போச்சு எனக்கு.
முடிச்சுக்கலாம்.
ஓகே, vlog இதோட முடிவடைகிறது. இந்த vlogல உங்களை யாரையும் குத்தி காட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா திருவாவா உங்களுக்கு கிடையாது. நான் இன்னைக்கு உனக்கு கால் பண்ணுறேன்.
இதுக்காகவே இந்த வீடியோ பார்ப்பாருன்னு நினைக்கிறேன்.
மாமா அம்மாட இப்படி சொல்லிருச்சுன்னு சொல்கிறேன்.
ஏய் லூசு, குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகுறது இது பொழப்பா இருக்கு. சரி ஓகேங்க, ஏதோ இந்த வீடியோ வந்து நாங்கள் எதிர்பாராமல் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கோம். இதை நான் வேறு மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தேன், இது எப்படியோ இப்போ முடிஞ்சிருச்சு. ஸோ இதோட முடியுது. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நான் இன்னொரு நாள் பேசுகிறேன்.
உனக்கு ஏதோ கொஸ்டின் கேட்கணுமா? லாஸ்ட் ஃபைனல் கொஸ்டின். ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கு.
போடி சாப்பிட விடாமல் டென்ஷன் பண்ணிக்கிட்டு எனக்கு தெரியாது போ.
நீ ஒரே ஒரு கொஸ்டின், இன்னைக்கு ஒரே ஒரு கொஸ்டின் கேளு. முட்டை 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 முட்டை. ஆமாங்க, மக்களுக்காண்டி, மக்களுக்கு.
அதை நான் அந்த மக்களுக்காக நான் இன்னொரு நாள் உனக்கு வச்சு செய்கிறேன், சரிங்களா? இப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்துட்ருக்கு. தயவுசெஞ்சு உளறி விட்டுறாத. இப்போ சொல்ல முடியாதுங்க, நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நாங்கள் நாளைக்கு வந்து புதுக்கோட்டை நைட்டு கிளம்புறேன். நான் இன்னைக்கு வந்து நம்ம கிளம்புற மாதிரி இருக்குது. வைஷு சொல்கிறேங்க, நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தப்பாக எடுத்துக்காதீங்க, இது என்ன சாப்பிட்டுக்கிட்டே இது விலாக் எடுத்துருக்காங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. இது யதார்த்தமாக இந்த வந்த வீடியோ. நாங்கள் காலையில் சாப்பிட்டது தான். இப்போ ரொம்ப மணி 4:30 மணி பக்கம் ஆகிடுச்சு. பசி ஒரு பக்கம், நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. நன்றி.
ஆனால் எனக்கு இந்த ஐடியா எப்படி வந்துச்சுன்னு சொல்லிடுமா?
வேணாம், முடிச்சுக்கலாம்.
ஐடியா.
முடி வைஷோ.
ஓகே, JegaVaishu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேட் கமெண்ட் தயவு செய்து பண்ணாதீங்க. அப்புறமேட்டு எங்கள் அம்மா இன்ஸ்டாவில் ஒரு பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் எங்கள் அம்மா கமெண்ட் பண்ண முடியாது. ஓகே, பாய். பேட் கமெண்ட் பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. பாய்.